Hi, welcome to Shivasakthibirundha channel. August மாதம் 8ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் வருது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய 4வது வார வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய நாள். வரலட்சுமி பூஜையை யார் வேணாலும் செய்யலாம். புதுசாக பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த பூஜையை செய்யலாம். இந்த வீடியோவில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். வரலட்சுமி நோம்புக்கு இந்த பொருட்களை வைக்கும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் அந்த பூஜையில் வாசம் செய்வாங்க. நம்ம என்ன வேண்டி பூஜையை செய்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக இந்த பொருட்களெல்லாம் வச்சே ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. கிடைச்சது அப்படின்னா தாராளமாக இந்த பொருட்களை வைக்கலாம். நான் வரலட்சுமி நோம்பப்ப எப்பவுமே வைக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் உங்களுக்காக காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பூஜா டிப்ஸ் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமியின் கடாட்சகம் நிறைந்த முதல் பொருள் சங்கு. வலம்புரி சங்கு இருந்தாலும் சரி, இடம்புரி சங்காக இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். நெக்ஸ்ட்டு கோமதி சக்கரம். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கோமதி சக்கரமும் இருக்குது. ராஜ கோமதி சக்கரம், மகாராஜ கோமதி சக்கரமும் இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து நம்மளுடைய உள்ளங்கை சைஸ் வரைக்குமே இருக்குது. எந்த கோமதி சக்கரம் இருந்தாலுமே இந்த பூஜையில் வைக்கிறது ரொம்பவே விசேஷமான பலனை தரும். என்கிட்ட சின்ன சைஸ் கோமதி சக்கரமும் இருக்குது, ராஜ கோமதி சக்கரமும் இருக்குது. ரெண்டையுமே என்னுடைய பூஜையில் வச்சு நான் எப்போதுமே வழிபாடு செய்வேன். கோமதி சக்கரத்தை ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசி பரப்பியோ அல்லது பூக்களால் அலங்காரம் பண்ணியோ போட்டு வைக்கிறது ரொம்பவே விசேஷம். கண்டிப்பாக கோமதி சக்கரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வைக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது மகாலட்சுமி வாசம் செய்யும் சோழி தான். சோழியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்கன்னு ஐதீகம் இருக்குது. என்கிட்ட மண்ணாலான சின்ன சின்ன கிண்ணங்கள் இருந்துச்சு.
அதை அழகாக பெயிண்ட் பண்ணி அதில் பூக்கள் நிரப்பி தான் எப்போதுமே இந்த சோழிகளை வந்து போட்டு வச்சுருப்பேன். ஒற்றை படையில் எத்தனை சோழிகள் வேண்டுமானாலும் வச்சுக்கலாம். என்கிட்ட பெரிய சைஸ் சோழியும் இருக்குது, சின்ன சைஸு சோழியும் இருக்குது. ரெண்டையும் ஒன்றா தான் சேர்த்து வைப்பேன். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் இதுதான் மகாலட்சுமி சோழி. இந்த சோழி ப்ரௌன் கலரில் இருக்கும். பெரிய சைஸாகவே வச்சுருக்கேன். 8 மகாலட்சுமிங்களை கணக்கு வச்சு நான் 8 சோழி வச்சுருக்கேன். அது பூக்களால் அலங்காரம் பண்ணி தான் வச்சுருப்பேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய சங்கு, கோமதி சக்கரம், சின்ன கோமதி சக்கரம், சோழி, மகாலட்சுமி சோழி, இந்த பொருட்கள் எல்லாமே வந்து தண்ணி கடியிலிருந்து கிடைக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் சாலகிராமம். இந்த சால கிராமத்தில் விஷ்ணு பகவான் வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லப்படுது. விஷ்ணு பகவான் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்கன்னு ஐதீகம் உண்டு. இந்த சால கிராமத்துக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் தூவி எப்போதுமே வச்சுருப்பேன். அடுத்ததாக பார்க்க போகிறது குன்றின் மணி. இந்த குன்றின் மணி பல வகையாக இருக்குது. வெள்ளை, கருப்பு, சிகப்பு, சிகப்பு வெள்ளைன்னு பல விதமாக இருக்குது. எங்கிட்ட சிகப்பும் கருப்பும் சேர்ந்த குன்றின் மணி இருக்குது. இந்த குன்றின் மணி விநாயகருக்கு கண்ணாகவும் பயன்படுத்துவாங்க. இந்த குன்றின் மணி என்னுடைய சிஸ்டர் வீட்டு பக்கத்தில் ஒரு கொடியில் தான் பறித்தேன். இதை நல்லா வாஷ் பண்ணி என்னுடைய பூஜைக்கும் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அடுத்ததான் ரொம்ப முக்கியமாக நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருள் அரிசி தாங்க. ஒரு சின்ன பானையில் பச்சரிசியை நிரப்பி எப்போதுமே நம்ம பூஜை அறையில் இருக்கணும். இது 10 நாளைக்கு ஒரு டைமோ அல்லது மாதத்துக்கு 2 முறை எடுத்து பொங்கல் வச்சு சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு ரொம்பவே முக்கியமானது நாணயங்கள் தான். ஒரு சின்ன மண்பானையிலையோ செம்பு, பித்தளை, வெள்ளி இந்த மாதிரி சின்ன சொம்பில் இந்த காயின்ஸை போட்டு வச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவில் பாருங்கள், தங்க பானையில் தங்க காயின்ஸ் கொட்டுற மாதிரி இருக்கும். அதுபோல் நம்ம பானையில் காயின்ஸ் போட்டு வச்சுட்டு வந்தால் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக அங்கே வாசம் செய்வாங்க. நான் மண்பானையில் 5 ரூபா காயினு, 2 ரூபா காயினு, 1 ரூபா காயின்ஸ் எல்லாம் போட்டு அது கூடவே வசம்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூவி விட்டு தான் எப்போதுமே வச்சுருப்பேன். இந்த மாதிரி மனமுள்ள வாசம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அடுத்ததாக வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் கல்லுப்பு தாங்க. ஒரு சின்ன மண்பானையில் நான் கல்லுப்பு வந்து எப்போதுமே போட்டு வச்சுருப்பேன். இது என்னுடைய சாமி ரூமில் எப்போதுமே இருக்கும். சாமி ரூமில் வைக்கக்கூடிய உப்பை வந்து நான் சமையலுக்கு சேர்த்துக்குவேன். வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து மாற்றிடுவேன். திருஷ்டிக்காக வெளியில் வைக்கக்கூடிய உப்பை வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அது நல்லா தண்ணியில் கரைச்சி கால் படாத இடத்துல ஊற்றிடணும். இந்த எல்லா பொருட்களையும் கண்டிப்பாக வைக்கணும். இந்த எல்லா பொருட்களும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி வைக்கலாம். மகாலட்சுமி அருள் இருக்கக்கூடிய இந்த எல்லா பொருட்களையும் பூஜைக்கு வச்சு தினமும் விளக்கு போட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பண தேவைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். மகாலட்சுமி தாயாருடைய பார்வை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு முறை மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்யணும். நான் இந்த எல்லா பொருட்களையும் வரலட்சுமி விரதத்தன்னைக்கு வச்சு சாமி கும்பிடுவேன். எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த வழிபாட்டில் கண்டிப்பாக உரளியில் தண்ணி சேர்த்து மணமான பொருட்கள் சேர்த்து பூ சேர்த்து வச்சுருக்கணும். புதுசாக வரலட்சுமி நோன்பு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒருவேளை புதுசாக செஞ்சால் ஏதாவது ஆகுமான்னு சொல்லிட்டும் ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வழிபாட்டை புதுசாக செய்கிறதுக்கு யாரும் பயப்பட தேவையே இல்லை. நானும் இந்த வழிபாட்டை புதுசாக தான் செஞ்சேன். ரொம்பவே நல்ல சேஞ்சஸ் இருக்குது. நானும் யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். 4 வருஷமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ புதுசாக இந்த பூஜையை செய்கிறவங்க பயப்படாமல் ஸ்டார்ட் பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வரலட்சுமி பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இப்போது நாங்கள் எப்படி இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ என்னுடைய எல்லா பூஜை பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்து என்னுடைய பூஜை அறையில் வச்சாச்சு. தினம் தினம் விளக்கு போட்டு பூஜை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.